வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று எட்டு அதில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். ஏ கொடுத்துருக்காங்க, இதில் எத்தனை நிறை இருக்குது? மூணு நிறை மூணு நிரல் இருக்குது. பி கொடுத்துருக்காங்க, எத்தனை நிறை இருக்குது? மூணு நிறை மூணு நிரல் இருக்குது. சி கொடுத்துருக்காங்க, மூணு நிறை இருக்குது மூணு நிரல் இருக்குது. எனில் A plus B plus C is equal to A plus B plus C என்பதை சரிபார்க்க. ஃபஸ்ட்டு பி ப்ளஸ் சிமா, அடுத்தது A plus B plus C second step, third step A plus B, fourth step A plus B plus C. இதில் ரெண்டாவது கண்டுபிடிச்ச ஆன்சரும் நாலாவது கண்டுபிடிச்ச ஆன்சரும் சமமாக இருந்துச்சுன்னா நம்ம போட்ட கணக்கு ரைட்டுன்னு பார்த்துங்க. பி ப்ளஸ் சி, பி கொடுத்துருக்காங்க எழுதிக்கிங்க, ப்ளஸ் சி கொடுத்துருக்கதை பார்த்து எழுதிக்கிங்க. இப்போ பாருங்கள், ஏ லெவன் ஏ லெவன் ஓகேவா? இப்போ ரெண்டு ப்ளஸ் எட்டு, அடுத்தது மூணு ப்ளஸ் மூணு, அடுத்தது பாருங்கள் நாலு ப்ளஸ் நாலு, அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் ஒன்று, ஒன்பது மைனஸ் ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் மூணு, மைனஸ் ஏழு ப்ளஸ் ரெண்டு, ஒன்று ப்ளஸ் நாலு, மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. பாருங்க, எட்டை ரெண்டை கூட்டினா பத்து, மூணை மூணை கூட்டினா ஆறு, நாலை நாலை கூட்டினா எட்டு, ஒன்றை ஒன்றை கூட்டினா ரெண்டு, ஒம்போதில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஏழு, ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு. இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். மைனஸ் அஞ்சு, ஒன்றை நாலையும் கூட்டினா அஞ்சு. இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். ஓகேவா? மைனஸ் இன்ட்டு மைனஸ், அது வந்து பெருக்கல்ல தான் பார்ப்போம். இது வந்து இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அதனால் மைனஸ் ரெண்டு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது A plus B plus C, A கொடுத்துருக்கறது எழுதிக்கிங்க, ப்ளஸ் பி ப்ளஸ் சி கண்டுபிடிச்ச ஆன்சர் அப்படியே எழுதிக்கிங்க. அப்போ நாலு ப்ளஸ் பத்து, மூணு ப்ளஸ் ஆறு, ஒன்று ப்ளஸ் எட்டு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, மூணு ப்ளஸ் ஏழு, மைனஸ் எட்டு ப்ளஸ் அஞ்சு, ஒன்று மைனஸ் அஞ்சு, ஜீரோ ப்ளஸ் அஞ்சு, மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு. இதில் இதை மட்டும் பாருங்கள், மைனஸ் எட்டு மைனஸ் ப்ளஸ் அஞ்சுன்னு கொடுத்துருவாங்க. இரண்டு வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். போட்டாச்சா? இதை பாருங்கள், இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். ஓகே, அப்போ மைனஸ் ஆறு. இங்கே பாருங்கள், இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண் என்னது? மைனஸ் அஞ்சு. பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். இந்த ரெண்டாவது ஆன்சரை பார்த்துங்க. அப்போ நாலாவது ஆன்சரும் கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்போ ரெண்டும் சமமாக இருந்தால் தான் நம்ம போட்ட கணக்கு ரைட்டு. அடுத்த ஸ்டெப்பு ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ எழுதிக்கிங்க, ப்ளஸ் பி எழுதிக்க போகிறோம். நாலு ப்ளஸ் ரெண்டு, மூணு ப்ளஸ் மூணு, ஒன்று ப்ளஸ் நாலு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று, மூணு ப்ளஸ் ஒம்பது, மைனஸ் எட்டு ப்ளஸ் ரெண்டு, ஒன்று மைனஸ் ஏழு, ஜீரோ ப்ளஸ் ஒன்று, மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று. இதில் மற்றதெல்லாம் நீங்கள் கூட்டி போட்டுருவீங்க. இதை பாருங்கள், பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். இதை தான் தப்பு பண்ணிடுறீங்க. அடுத்தது பாருங்கள், இரண்டு முறை குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். போட்டாச்சா?
அதே ஜீரோவோட எந்த நம்பரை கூட்டினாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். இதுவும் தப்பு பண்ணிடுறீங்க, பார்த்துங்க. இதில் பெரிய நம்பர் எது? மைனஸ் ஏழு. பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். தேர்ட் ஸ்டெப் கண்டுபிடிச்சாச்சு. Fourth step A plus B plus C. A plus B கண்டுபிடிச்ச ஆன்சர் இருக்குல்ல, அதை அப்படியே போட்டுங்க. ப்ளஸ் சி காமிச்சோன்னா புக்கில் அதை பார்த்து எழுதிக்கிங்க. இப்போ என்ன எழுத போகிறோம்? ஆறு ப்ளஸ் எட்டு, அடுத்தது ஆறு ப்ளஸ் மூணு, அடுத்தது அஞ்சு ப்ளஸ் நாலு, மூணு ப்ளஸ் ஒன்று, பன்னெண்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஆறு ப்ளஸ் மூணு, மைனஸ் ஆறு ப்ளஸ் ரெண்டு, ஒன்று ப்ளஸ் நாலு, மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று. இது எல்லாமே நீங்கள் போட்டுருவீங்க. இதை பாருங்கள், பன்னெண்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா பத்து. இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். அப்போ என்ன கிடைக்குது? மைனஸ் மூணு. இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். மைனஸ் நாலு. ஒன்றையும் நாலையும் கூட்டினா அஞ்சு. மைனஸ் அஞ்சுலேருந்து ஒன்று போயிடுச்சுன்னா என்ன கிடைக்குது? ஆ ஆறு எப்படி கிடைக்கும்? கணக்கை பார்த்து எழுதிக்கிங்கப்பா. சியில் மைனஸ் ஒன்று தான் இருக்குது. அப்போ இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அப்போ மைனஸ் அஞ்சை மைனஸ் ஒன்றையும் கூட்டினா மைனஸ் ஆறு. ஓகேவா? ரெண்டு is equal to நாலு சரிபார்க்கப்பட்டது. A plus B plus C is equal to A plus B plus C என நிரூபிக்கப்பட்டது. இப்போ பாருங்கள், ரெண்டாவது உள்ள ஆன்சர் அப்படியே பாருங்க பார்ப்போம். ரெண்டு ஈக்குவலாக வந்துச்சா? Thank you students.